Hi friends, welcome back to our Rithu vlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து டியூஸ்டேவும் வெனஸ்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்ட ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. சரி, எனக்கு இந்த வீடியோ எப்படி போயிருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போய் பார்க்கலாம். வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். டியூஸ்டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சதுலேருந்து லைட்டாக வந்து மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸ்கூல் லீவ் விடுவாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து நியூஸை பார்த்தேன். பட் வந்து லீவெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த டியூஸ்டே வெனஸ்டேவும் தாங்க திருநெல்வேலி தூத்துக்குடியெல்லாம் சரியான மழை பெஞ்சு பாவம் அவங்கெல்லாம் அங்கே ரொம்ப தண்ணியில் மிதங்கிட்டு இருக்காங்க. நமக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு மழை எதுவும் இல்லை, சும்மா லேசாக தூறிட்டு அந்த மாதிரி தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மணியூசோ வந்து டியூட்டி கிளம்பிட்டு இருந்தார். நான் அந்த அன்னைக்கு வேகமாக வந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அடுப்படியில் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். தோட்டத்துக்கு போயிட்டு வரையில் வந்து ரெட் ரோஸ் எடுத்துகிட்டு வந்து இருந்தால் உனக்காண்டி ரெட் ரோஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கடுப்பை கிளப்பிட்டு இருந்தார். சரி, அதையும் வந்து ஒரு சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு நானும் என் வேலையை வந்து அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவருக்கு நைட் டின்னருக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்து சமைச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இன்னும் ரித்வினையும் வேறு ரெடி பண்ணி விடணும். ஸ்கூல் லீவுமா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். இல்லை ஸ்கூல் இருக்குடா, வெளியே மழை வேறு பெய்யுதுமா, எனக்கு காய்ச்சல் வேறு அடிக்குதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
போலையா? போகலையா? சரி, எ- என்ன எதுக்காண்டி ஸ்கூலுக்கு போகல? சொல்லக்கூடாதுல்ல. சரி, உனக்கு காய்ச்சல் அடிச்சா? நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. ஊது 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 ஊது. எப்படி ஊதுவ? நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஒரு வகையாக வந்து ரித்வினையும் சமாதானம் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்துட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸெல்லாம் மிஷினில் போட வேண்டியது இருந்துச்சுங்க. லைட்டாக வந்து மோடமாக இருக்குது, லைட்டாக தூறிட்டே வேறு இருக்குது, போடுறதா வேணாமான்னு சொல்லிட்டு நானும் வந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து உட்காந்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து இந்த போர்வை இதெல்லாம் வந்து துவைக்கணுங்க. இந்த மழையில் துவைச்சி போட்டாலும் காயவும் காயாது, என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐசோலேஷனில் உட்காந்துட்டு நானும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். மழை நல்லா வரும், பட் வந்து எப்போ வரும்னு தான் தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். சரி, எனக்கு ஏதோ புட்டு மாவு சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சுங்க. மகியம்மாவும் நல்லா தூங்கிட்டா. மதியத்துக்கு நானும் என்னோடய வீடியோ வாய்ஸ்லாம் வந்து கொடுத்து முடிச்சுட்டு கீழே வந்தோன்னே வந்து புட்டு மாவு செய்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு வந்து மதியம் லஞ்ச் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு டிஃபன் பாக்ஸுக்கும் ரித்வின் ஸ்கூலுக்கு மட்டும்தான் கொஞ்சம் அளவாக தான் செஞ்சுருந்தேன். கொஞ்சமாக சாப்பாடு இருந்துச்சு. சரி, இந்த புட்டு மாவை வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகிழினிக்கு மட்டும் சாப்பாடை ஊட்டி விட்டு நான் வந்து இந்த புட்டு மாவை எடுத்துட்டேன். அத்தை மாமாவுக்கு அம்மாவுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு ஆல்ரெடி வந்து இது நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம், இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப பிடிக்குங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கா?
பாப்பா நல்லா இருக்கா? ம் ஆ வாங்கிக்க, ஆ வாங்கிக்க. அண்ணே வந்துட்டான். அண்ணே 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 வந்துட்டான். ஏ அண்ணே, உங்கள் அண்ணே வந்துட்டான். ஏ உங்கள் அண்ணே வந்துட்டான். உள்ளே வந்தோடனே மகிழினி வந்து அவங்க அண்ணன் வந்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தில் போனான். ரித்வின் வந்தோடனே ஏன் சொட்டுறதுக்குமா போட்டு விட்டு அது என்னோட சொட்டலம்மா கழட்டி கொடுமா அப்படின்னு சொல்லி கழட்டி விட்டுட்ருக்கேன். இல்லையே உனக்கு பத்தாதுடா அப்படின்னதுக்கு இல்லை எனக்கு பத்தும் என் சொட்டரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே ஓரியாண்டு கழட்டிக்கிட்டு இருக்கான். வந்தோடனே கொஞ்சம் நேரம் வந்து பிள்ளைங்களே விளையாட விட்டுட்டு ரித்வினுக்கு வந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து எக்ஸாமுக்கு சொல்லி கொடுத்துட்டு நைட் டின்னர்லாம் ஊட்டி விட்டேன். பாப்பாவும் தம்பியும் கிட்டத்தட்ட வந்து எட்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் தூங்காமல் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. மகிழினி மேக்ஸிமம் வந்து எயிட் தேர்ட்டி அப்படின்னா தூங்கிடுவா. ரித்வினும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரனாலும் தூங்கிடுவான். இன்றைக்கி ரெண்டு பேரும் என்னமோ குஷியாக வந்து விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. வெளியே நல்லா குளிருது, லைட்டாக மழை பெஞ்சதுக்கு அதுக்கும். அதனால் வந்து பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சொட்டரு போட்டு விட்டேன். அத்தை நாங்கள் எல்லாமே உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருந்தோம். எதிர்நீச்சல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போய் எங்களோட பெட் டைம் வந்து போடுவோம். இந்த பிள்ளைங்க ரெண்டு பேர் முன்னாடியே தூங்கியிருப்பாங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் லேட் பண்ணிகிட்ருக்காங்க இன்னும். ஒம்போதே காலாச்சு, இன்னும் தூக்கம் வரலையே. வெனஸ்டே மார்னிங்கும் எந்திரிச்சோன்னா வேகமாக வந்து அம்மா வீட்டுக்கு ஓடிட்டாங்க. நான் எந்திரிச்சு இவனுக்கு சமைச்சிக்கிட்டு இருந்தேன். பாப்பாவும் சேர்ந்து எந்திரிச்சா ரெண்டு பேருமே அங்கே போய் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அன்னைக்கு லைட்டாக வந்து கொஞ்சம் வெறிச்சிருச்சுங்க. அதாவது வந்து மழை இல்லை, கொஞ்சம் லைட்டாக வந்து வானம் வந்து வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி கம்பல்சரி வந்து என்னோடய வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ரித்வின் எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு என்னோடய க்ளீனிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஃபுல் ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து விளக்கெல்லாம் இன்றைக்கி போடணும். ஆல்ரெடி வந்து தேர்ட்டி டேஸ் வந்து சாமி கும்பிடாமல் இருந்தோம். இன்னைய மண்டேவே தேர்ட்டி டேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. நான் தான் வந்து க்ளீனிங் ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்து வந்து விளக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் லேட் பண்ணிட்டேன். ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வீடு மாப் போட்டாலும் கொஞ்சம் கசகசன்னு ஆக்கிடுவாங்க, கொஞ்சம் வெயில் அடிக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இன்றைக்கி தான் அதுக்கான டைம் போல் ஃபஸ்ட்டு வந்து க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி மணியும் வந்து டியூட்டி முடிச்சுட்டு ரெஸ்ட்டு வீட்டுக்கு வருவார். மதியம் லஞ்ச் மட்டும் செய்யலை, அத்தை வந்து குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு சேர்த்தி வச்சுருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டேன் அத்தைகிட்ட. காலையில் வந்து ரித்வினுக்கு மட்டும் சமைச்சு அளவாக கொடுத்து விட்டு என் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மீனா பாவம் ரொம்ப கஷ்டப்படுது. ஏன் மீனா இப்படி விட்டு க்ளீன் பண்ணிட முடியுமா?
அப்புறம்
நானே ஆல்ரெடி செம்ம டயர்டாகி வீட்டில் வந்து ஃபுல்லாக மாப் போட்டுட்டு இருந்தாங்க. பெட்டு கடியில் மட்டும் உட்காந்து போடுற மாதிரி இருக்கும். நானும் உட்காந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்படி உட்காந்தா ஃபுல்லாக போட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காரு. வெறுப்பேற்றுறது இல்லாமல் ஆரஞ்சு வேணுமா, நான் ஆரஞ்சு சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பேற்றிட்டு இருக்காரு. உங்கள் வீட்லையும் இப்படி தானே பண்ணுவாங்களா என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம செய்கிற இடத்துலையும் வந்து அங்கனங்கன குப்பை போட்டுட்டு இருந்தாங்க. பாப்பாட்ட சொல்லி குப்பை டப்பாவை நீயாச்சும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பப்பா, அப்பயாச்சும் உங்கள் அப்பாவுக்கு தெரியட்டும், கொண்டு போய் டஸ்ட்பினில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னனால பாப்பாவும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. என்னோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு மகிழ்னியும் வந்து ஃப்ரெஷ்ஷாக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி வந்து அவள் காலையிலேருந்து தூங்காமல் அங்கேயும் இங்கேயும் விளாண்டு விளையாண்டுக்கிட்டே இருந்தா. செம்ம டயர்ட் ஆகிட்டா. அந்த பாப்பா கூட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரணும். ஏன்னா கொஞ்சம் அழுதுகிட்டு இருந்தா. அதனால தான் வந்து சரி உட்காந்து ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்ருக்கேன்.
உனக்கு தெரியுதா? இது செல்ல செல் ஏய் என்னமோ அமுத்தி விட்டா முழுங்கு போபு கேக்குது.
டேய் செல்ல போட்டுறேன். வா வா வா, கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு, அட கொஞ்சோண்டு போடு.
பேசாம போ. சோறு போடக்கூடாதாமா,
ஏன்?
சீக்கு வருமாமா.
ஐயோ மழை வேற வருது ஏற்கனவே, அதனால சீக்கு வரும்.
முடியெல்லாம் கொட்டி ஒன்னமோ மாதிரி இருக்குதா. அங்கே இது ரெண்டு சேவலாக இருக்குமோ?
சேவல்
எப்படி சொல்கிற?
சண்டை கட்டுது இல்லை.
ஏன் மற்றவங்க சண்டை கட்டாதா?
Start fight.
சண்டை கட்டு சண்டை கட்டு. ஆ இந்த ரெண்டு சேவலாக இருக்கும். டூ ஆ
ஏய் மூணுமே சண்டை கட்டுது.
இதில் எத்தனை சேவல் இருக்கும்?
தெரியலையே, இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் தெரியும்.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
ಏಗ ಏಗ ಬಂದು ತುಂಬುದನ್ನ ಕಳಿಸ್ತಾಳ ನೋಡು. ಏಯ್ ಕೊಪ್ಪೆ.
அது கொத்தி ஆடுது.
பருப்பு சாம்பார், வெண்டைக்காய் பொரியலா?
ஆமாம். போயிரு அங்கிட்டு
ஆ அண்ணே ஃபேண்ட்டை
வா போட்டுருவேன், வா போட்டுறேன்.
தட்டி விட்டுறாத, பாலை தட்டி விட்டுறாத. இன்னைக்கு தான் வீடு வலிச்சு விட்டுருக்கேன். இப்போ எப்படியோ எல்லாம்
பொட்டு இப்படியா இருப்பாங்க. ஏய் கீழே விழுந்துடாத.
அத்தை வந்து விளக்கு இதெல்லாம் வந்து விளக்கி கொடுத்துருந்தாங்க. சரி அதுக்கெல்லாம் பொட்டு வச்சு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் அதுக்கெல்லாம் பொட்டு வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சாமி கும்பிட்டே ஒரு மாதம் ஆச்சுங்க. இன்னைக்கு தான் வந்து சாமி கும்பிட்றோம். அதுக்கு தான் இன்னைக்கு காலையிலேருந்து ஹவுஸ் க்ளீனிங்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதே கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. ஈவினிங் சரி ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு சாமி கும்பிடுவோன்ட்டு தான் தீபத்தை இதுலேயே வீடியோலேயே சொல்லியிருக்கோம் ரீசனு.
அதனால் ஒரு மாதங்க அப்புறம் இன்னைக்கு தான் சாமி கும்பிட போகிறோம்.
ம் அதான்.
சாமி கும்பிட சாமி கும்பிடாமே ஒரு மாற்றம் இருந்துச்சு ஆமினா.
ஆமாம்.
என்னமோ ஒரு மாற்றம் இருந்துச்சு சாமி கும்பிடாம.
ம் பாரு, மயிலினி கூட சாமி கும்பிடுது.
மயில் நீ வேற ஊழையிட்டுக்கிட்டே இருக்குங்க பாரு, பொட்டு இப்படி வச்சிருக்குன்னு. எதுக்கு பாப்பா ஊழையிட்டுக்கிட்டே இருக்க ஊன்னு?
சரி, ஒரே ஒரு ஹெல்ப்பு.
உடச்சிடாத, போகலாம் போய் டிஸ்டில் வாட்டர் ஊற்றுற மாட்டேன் ஊத்துறதுன்னா
ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நான் வந்து வேலை பருத்திட்டு இருக்கேன்.
இல்லை. ம் போச்சு பாப்பா. ம் பாப்பா நீ என்ன பண்ற?
ஏய் பொறு, சூடு சுற்றும். எங்க இதான் டிமார்ட்ல வாங்கினதா?
எவ்வளோ பத்தி இருக்கு?
ரெண்டு பாக்கெட்.
அடேங்கப்பா.
ஒன்று உடச்சிட்டு என்ன இல்லைல்ல?
இது யாரு? இது யாரு? இது யாரு? நீயா? ஆ, இது யாரு? இது யாரு? அது அப்பாவா? அம்மா? அண்ணா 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 எங்க அண்ணா? சரி, அது பாப்பாவா? அது நீ மகிழினி. ஆ, அப்பா எங்க? அப்பா, அம்மா அம்மா. கரடி கரடி எங்க? கரடியா?
தங்கப்பிள்ளை எழுதுங்க, சூப்பரா எழுதும் பாப்பா.
அவ்வளோதான் நீ தங்கா, இதுக்கு அப்படியே முழிக்கிற.
நைட் டின்னரு எல்லாத்துக்கும் வந்து பருப்பு சாதம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அதுக்கு உட்காந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அதுனா கொஞ்சம் டக்குன்னு ரெடி பண்ணிடுவோம் அப்படிங்கிறனால மணியும் ரித்வினும் போய் கோயிலுக்கு போயிட்டு டிஸ்டில் வாட்டர்லாம் ஊற்ற வேண்டியது இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு வந்துட்டாங்க. நான் அந்த கேப்பில் வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
பருப்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.